இந்த தேர்தல் ஆணையம் இன்னும் என்ன மாதிரியான வெளிப்படைத்தன்மையோட முன் வரணும்?
தேர்தல் ஆணையம் ஒன்று, எப்போ அவங்க எந்த தேதியில் அவர்கள் ஆவணங்களை கேட்பார்கள், எந்த வழிமுறையில் கேட்பாங்க, எந்த சட்டத்தின் அடிப்படையில் கேட்பாங்க, அந்த ஆவணத்தை எப்போ தரணும், எத்தனை நாளைக்குள்ளார தரணும், எங்கே தரணும், யார்கிட்ட தரணும் அப்படிங்கிற விளக்கத்தை இதுவரைக்கும் தரல. அதாவது இன்றைக்கு வந்து பிஎல்ஏ அந்த எஸ்ஐஆருடைய இரண்டாவது மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணையை கொடுத்துருக்குறாங்க. அதில் கூட எந்த தேதியிலிருந்து நாங்கள் ஆவணங்களை கேட்போம், உங்களுக்கு நோட்டீஸை எப்படி தபாலில் அனுப்புவோமா, இல்லை அதையும் பிஎல்ஓ கிட்ட கொடுத்து அனுப்புவோமா, நீங்கள் பிஎல்ஓ கிட்டேயே ஆவணத்தை கொடுத்தா போதுமா, இல்லை இஆர்ஓ கிட்ட கொண்டு வந்து தரணுமா, போஸ்டலில் தரணுமா, அது போன்ற எந்த விளக்கத்தையும் இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் தரல. இதைத்தான் நாங்கள் நடைமுறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலாகவும் அச்சுறுத்தலாகவும் பார்க்கிறோம்.
பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஓட்டர்ஸ் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ SIR பண்ண வேண்டிய அந்த காலம் எது சரியா? ஒரு தேர்தல் ஆணையம் அவங்க என்ன சொல்கிறாங்க, 3 மாதம் தான் சரியான நேரம்னு ஒரு வாதம் தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் சொல்லப்படுது. ஆனால் திமுக இந்த காலத்தை கடுமையாக எதிர்க்குது. இதுக்கான விமர்சனத்தை நீங்கள் வைக்கிறீங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி பண்ணால் நிறைய இறந்த வாக்காளர்கள் நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு சிக்கல் வருது. எது சரியான காலமாக இருக்கும்?
அதாவது கடந்த காலங்களில் SIR நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், நிறைய தடவை SIR நடத்தியிருக்காங்க. ஆனால் 2002 2005 நடத்துகிறப்ப 2 வருஷம் நடத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வீடாக போயிட்டு எனுமரேஷன் கேட்டு வாக்காளரை வந்து தொல்லைப்படுத்தாமல் ஒவ்வொரு நல்ல படித்த அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவர்களே கணக்கீடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து 1 வருடத்துலேருந்து 2 வருடம் வரைக்கும் ஆகும். இது ரொம்ப நிதானமாக பொறுமையாக செய்ய வேண்டிய வேலை. இப்போ நாங்கள் வந்து முதல்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம் இந்த கால அளவு பத்தாதுன்னு. எனுமரேஷன் டைம்னு 1 மாதம் கொடுத்தாங்க. இன்றைக்கி தேர்தல் ஆணையமே ஒத்துக்கிச்சு, அந்த 1 மாதம் பத்தலைன்ட்டு 1 மாதம் 1 வாரம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. இது ஒவ்வொரு நிலையிலும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிச்சயமாக இந்த கால அளவீடு பத்தாதுன்றதை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
தேர்தலுக்கு முன்னாடி தான் பண்ணணுன்றது விதின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ தேர்தலுக்கு முன்னாடி பண்ணாதான்.
தேர்தலுக்கு முன்னாடி SSR பண்ணணும், ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் பண்ணலாம். தேர்தலுக்கு முன்னாடி 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஸ்பெஷல் கேம்ப் வைப்பாங்க, எல்லா தொகுதியிலும் வைப்பாங்க. அது SSR பண்ணுறது நடைமுறை வழக்கம், அது அப்படி தான் பண்ணுவாங்க. எஸ்ஐஆருக்கும் எஸ்எஸ்ஆருக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நாங்கள் எடுத்துக்காட்டுறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.